அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நீண்ட காலமாக நான் மனதிலே ஆசைப்பட்டிருந்த ஒரு விஷயம் சட்ட வரைவாக போகின்றது. மத்திய அரசாங்கம் அந்த சட்டத்துக்கான முயற்சியை ஆரம்பித்திருக்கின்றது. என்ன சட்டம் என்றால், ஆதார் எண்களுடன் தேர்தல் அடையாள அட்டையை இணைத்தல். நிறைய எதிர்கட்சிகள் அடிக்கடி கோரிக்கை வைப்பதுண்டு, ஆதார் எண்ணை தேர்தல் கமிஷனுடன் இணைக்க வேண்டும், தேர்தல் அடையாள அட்டையும் ஆதார் எண்ணையும் இணைக்க வேண்டும், ஏன் மத்திய அரசாங்கம் செய்யவில்லை என்றெல்லாம் அடிக்கடி சில கட்சிகள், கொசு கட்சிகள் கேள்வி கேட்பார்கள். நான் பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது அந்த வேலையை, அதற்கான சட்ட முன்வரைவுக்கான முயற்சியை மத்திய அரசாங்கம் எடுத்துள்ளது என்று சொல்லும்போது மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஏனென்றால் இது ஒரு முக்கியமான சட்டம், முக்கியமான ஒரு திட்டம். இது நடைமுறையில் வருவதற்கு எப்படி கொஞ்சம் காலதாமதம் ஆகும் என்றாலும் கண்டிப்பாக இது வரவேண்டிய ஒரு முயற்சி. ஏனென்று சொன்னால், நம்முடைய நாட்டிலே கள்ள ஓட்டு போடுதல் என்கின்ற ஒரு விஷயம் மிக தீவிரமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதுவும் பார்டர் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய, பார்டர் மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள் இரண்டு மாநிலங்களிலும் தங்களுக்கு வீடு இருக்கும், இரண்டு மாநிலங்களிலும் ஓட்டு இருக்கும். இந்த மாநிலத்திலே ஓட்டு போட்டுவிட்டு உடனே ஓடி அந்த மாநிலத்துக்கு போய் ஓட்டு போடலாம். சில வேளை நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தை பார்க்கும்பொழுது கேரளாவுக்கு ஒரு நாள் தேர்தல் நடக்கும், தமிழ்நாட்டுக்கு ஒரு நாள் தேர்தல் நடக்கும். அப்படி வரும்பொழுது தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டுவிட்டு ஒரு இரண்டு மூன்று நாட்களிலே கையில் உள்ள மை மையை எப்படியாவது அழித்து விட்டு கேரளாவிலே போய் ஓட்டு போடக்கூடிய ஒரு வேலையை செய்வார்கள். இது மிக கடினமான, மிக தொடர்ந்து செய்யப்படக்கூடிய ஒரு வேலை. ஆதார் எண்ணுடன் இந்த வாக்காளர் அடையாள அட்டையை இணைத்து விட்டார்கள் என்று சொன்னால் இந்த நிலை மாறிவிடும் கண்டிப்பாக. பிறகு ஒரு தடவை இந்த எண்ணை வைத்து ஓட்டு போட்டு ஆகிவிட்டது என்று சொன்னால் அடுத்து எங்கே சென்று ஓட்டுக்காக முயற்சி செய்தாலும் நடக்காது. இதை சிலர் எதிர்ப்பார்கள், கண்டிப்பாக எதிர்ப்பார்கள். அந்த ஓட்டு வேலையை செய்யக்கூடிய ஆட்களுக்கு பயங்கரமான எதிர்ப்பு வரும் என்பது நல்லாக தெரியும். ஆனாலும் மத்திய அரசாங்கம் இதற்காக ஒரு முன் முயற்சியை எடுத்திருக்கின்றது என்பது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனால் என்ன, இப்படி ஒரு விச விதம் நடக்கின்றது என்று கேள்விப்பட்ட பிறகும் இதுவரை மத்திய அரசாங்கத்தை யாரும் பாராட்டிய மாதிரி காணோம். அரசே, வாக்காளர் அட்டை அட்டையுடன் ஆதார் எண்ணை இணை என்று கோரிக்கை வைத்த யாருமே அதை பற்றி பேசுவதற்கோ, ஆஹா மத்திய அரசாங்கம் இப்படி ஒரு முயற்சி எடுக்கின்றது என்று பாராட்டுவதற்கோ வர காணோம். இருந்தாலும் நம்முடைய வேலையை நாம் செய்து விடுவோம். இது மிக நல்ல ஒரு திட்டம், நன்றாக செயலுக்கு வர வேண்டும். மட்டுமல்ல, இனி வருங்காலங்களிலே ஆதார் எண் இருந்தால்தான் ஓட்டு போட முடியும், ஆதார் எண்ணை வைத்துதான் ஓட்டு போட முடியும் என்றெல்லாம் வர வேண்டும். ஆனாலும் இப்பொழுது இருக்கக்கூடிய காலநிலையிலே இது ஒரு நல்ல வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இதை வரவேற்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.